லையைக் கண்டாலே இது சே அடியே குட்டி என்ன குட்டி அடியே குட்டி என்ன குட்டி எங்கே போச்சு கொண்டு கட்டி கால கடிச்சு தலைக்கா முசலம் பட்டி வயசு குட்டி கண்ணு குட்டி கால கடிச்சு தலைக்கா பார்த்தாலும் பார்த்திருக்கே நாம் பல பேரே பார்த்திருக்கே உன்னைப் போல கட்டே... ஒரு நான் கண்டதில்லே கேட்டாலும் கேட்டிருக்கேன் பல பாட்டே கேட்டிருக்கேன் கடி பாட்டு இப்படி எப்போது நான் கேட்டதில்லை எப்போது நான் கேட்டதில்லை